இது வந்து புழுங்கல் அரிசி நல்லா கழுவி காய வச்சு மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். புழுங்கல் அரிசி தான் நமக்கு வந்து நைஸ் ரவா பதத்துக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் அந்த மாவில் வந்து நம்ம இட்லி சுட்டுக்கலாம், புட்டு போட்டுக்கலாம். இட்லி சுடணும் அப்படின்னா இதுக்கு தனியாக வந்து உளுத்தம்பருப்பு அரைச்சிட்டு வந்து அது கூட நம்ம கலந்து இட்லி சுட்டுக்கலாம். இல்லைனாக்கா நம்ம புட்டு சுட்டுக்கலாம், உப்புமா பண்ணிக்கலாம். இதில் வந்து நீர் உருண்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் ரெடி பண்ணி வச்சிட்ருக்கிறேன். நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன் அந்த மாவை. அது வந்து இந்த மாதிரி கவர் வந்து ஒரு துணி போட்டும் நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து பை மாதிரி தைச்சி வச்சுருக்கேன். அந்த பையில் அந்த ஒன்றரை கப்பு மாவையும் போட்டிருக்கேன். இதை அப்படியே ஆவி பிடிச்சிக்கலாம். ஏன்னா இது புழுங்கல் அரிசின்றதுனால நம்ம வந்து வறுக்கெல்லாம் முடியாது. அதனால் இது வந்து நல்லா ஆவி பிடிச்சிக்கலாம். நல்லா ஆவியில் வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து நமக்கு ஆவி வந்துடும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வச்சிங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு ஆவி வந்துடும். இப்போ நல்லா ஆவி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்றதை இப்போ பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நல்லா வந்து நமக்கு நல்லா சூடாகிட்டுருக்கு, நல்லா ஆவி வருது மாவில். இப்போ அதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து தாளித்து எடுத்துக்கலாம். இப்போது நான் ஒரு க வாணலில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூனு கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். தாளிப்பு கடலைப்பருப்பு தான். இதில் வந்து ஒரு க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். எல்லாம் கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வந்து வதங்கி வரும்போது நம்ம கருவேப்பிலையே ஒரு கொத்து போட்டுக்கலாம். கட் பண்ணி வேணுனாலும் போட்டுக்கலாம், அப்படியே வேணுனாலும் கூட போட்டுக்கலாம். இதில் வந்து காஞ்ச மிளகாய் போட்டோம் அப்படின்னா நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் நான் வந்து பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து கருவேப்பிலையை போட்டு இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாயை கீறி வச்சு பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதில் வந்து இஞ்சியும் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். நான் வெங்காயத்தோடையே நான் இஞ்சியும் கட் பண்ணிட்டேன். அதனால் வந்து அதை க தனியாக காட்ட முடியாமல் போயிடுச்சு. அதனால் இஞ்சி கொஞ்சோண்டு கட் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் அவிச்சு வச்சுருக்கிற மாவு இப்போ வேறு பாத்திரத்தில் நம்ம கொட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த வந்து நம்ம தண்ணி கிண்ணி நம்ம எதுவும் ஊற்றலை. எதுவும் ஊற்றாமலே நம்ம வந்து ஆவியில் வைக்கணும். அந்த மாதிரி ஆவியில் வச்சு எடுத்துகிட்டு வந்தால் தான் நமக்கு வந்து அந்த மாவு நல்லா இருக்கும். ஆவியில் வைக்காமல் வச்சோம் அப்படின்னாக்கா நம்ம எவ்வளோ நேரம் வேக வச்சாலும் அது வேவாத மாதிரி தான் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆவியில் எடுத்துக்கணும். இப்போ இந்த தாளிப்பை வந்து இதில் கொட்டிக்கலாம். அந்த மாவு கூட இந்த தாளிப்பை வந்து இந்த மாவு கூடயே கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூடாக இருக்கும், கையை வச்சிடாதீங்க, சூடாக தான் இருக்கும். இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம்.
ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் கொத்தமல்லி இலை போட்டுக்கிங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு உப்பு வந்து கரெக்டாக இருக்கணும். இதில் ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது, ஜாஸ்தியாகவும் இருக்கக்கூடாது. அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். இது வந்து பொடியாக கட் பண்ண தேங்காய் பொடியாக கட் பண்ணிக்கலாம். நம்மளால் எவ்வளோ பொடியாக கட் பண்ணிக்கலாமோ அந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம கடித்து சாப்பிட்றதுக்கு அந்த பருப்பு கூட நல்லா இருக்கும் கொழுக்கட்டை சாப்பிடும்போது. நீங்கள் வேணும்னா துருவி வேணுனாலும் கூட போட்டுக்கலாம். துருவி போட்டாலும் நல்லாயிருக்கும். கடித்து சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சா இந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து நான் நல்லா சுடு தண்ணி சுடு தண்ணியை தான் ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றி நம்ம கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்துட்டு நமக்கு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு நமக்கு எடுத்துக்கணும். கையை வச்சு பிசைஞ்சிடாதீங்க. இப்போது இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் ஒன்றரை கப்பு கிட்ட எனக்கு தண்ணி ஆகிட்டுருக்குது. ஒன்றரை கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே போலயே ஒன்றரை கப்பு எனக்கு தண்ணி வந்துடுச்சு. இதை வந்து நல்லா கொஞ்சம் ஆற விட்டுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து ஒரு திருப்பியும் நம்ம தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா மாவு உப்பு காரம் எல்லாமே எல்லாம் கலந்து வரணும். உங்களுக்கு வந்து பச் பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா வேண்டாம் அப்படின்னா காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா போட்டோம்னா கலர் சேஞ்ச் ஆகுன்றதுனால தான் நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ தண்ணி விட்டு தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ அதே இட்லி மூடியை இட்லி த இட்லி தட்டை நம்ம வச்சுக்கலாம். அதில் இட்லி தட்டி வச்சுட்டு இப்போ அப்படியே எண்ணெய் தடவி வச்சுருக்கேன் நான் இட்லி தட்டில். இப்போ அப்படியே கை கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி பிடிச்சி நம்ம அதில் வச்சுக்கலாம். கொழுக்கட்டை மாதிரியும் பிடிச்சிக்கலாம், ரவுண்டு பால் மாதிரியும் செஞ்சுக்கலாம். நான் இப்படி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். இந்த இந்த அளவுக்கு நம்ம மாவு பிசைஞ்சிக்கணும். நம்ம பிடிச்சா புடி புழுவணும் நல்லா தண்ணி அந்த அளவுக்கு வேறணும். பொல பொலன்னு போயிடக்கூடாது, தண்ணியாக தான் இருக்கணும். கொஞ்சம் நம்ம பிடிக்கிற அளவுக்கு நமக்கு தண்ணி இருக்கணும். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். பால் மாதிரி வச்சோம்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகும். இதில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா வெந்து வந்துடும். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது கூட நம்ம தேங்காய் சட்னி, கார சட்னி நம்ம எது வேணாலும் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. இப்போ எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நான் மூடி போட்டு மூடிக்கிறேன். இப்போ ஒரு கத்தி எடுத்து நம்ம குத்தி பார்த்தோம் அப்படின்னாக்கா அது வெந்துச்சா வேவலையான்றது நமக்கு தெரியும். இப்போ வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ வெந்துடுச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து பா கத்தி வச்சு நம்ம குத்தி பார்த்தோம் அப்படின்னா மாவு வந்து ஒட்டாமல் வரும். ஒரு குச்சி கூட நம்ம வந்து நம்ம குத்தி பார்க்கலாம். மாவு வந்து ஒட்டலை, நல்லா வந்து நல்லா வெந்திருக்குது. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போவே எடுத்துடலாம். இப்போது எடுத்துகிட்டு வேறு ஒரு தட்டில் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து அப்படியே எடுக்க முடியல, சூடாக இருக்குது, நடுவில் கை வச்சு எடுக்க முடியல. அதனால் நான் வந்து நான் கத்தி எடுத்து கத்தி வச்சு நான் எடுத்துக்கிறேன். இந்த தட்டை அப்படியே கத்தியாலேயே குத்தி அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.